Welcome to my channel. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு ஹேங்கிங் லேம்ப். இது வந்து நான் மங்கள் அண்ட் மங்கலில் ஒரு நாள் போகும்போது வாங்கினேன். இது என்னோடய டாட்டருக்காக கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக வாங்கியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து இது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஹேங்கிங் லேம்ப் எப்படின்னா, நம்ம மெழுகுவர்த்தியாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம அகல் விளக்கு, குட்டி குட்டி அகல் விளக்கு இருந்தாலும் வந்து இதில் வந்து வச்சு நம்ம ஹேங் பண்ணி விட்டுட்டோம்னா குழந்தைங்களும் தொடாது, சேஃப்டியாகவும் இருக்கும். நம்ம ஒரு அதுலேயே பாருங்கள், ஹூக் இருக்குது, ரிங் இருக்குது. நம்ம ஹூக்கில் எங்கேனாச்சும் ஹேங் பண்ணி விட்டுறலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இது ஓப்பன் பண்ணி நம்ம அந்த விளக்கை வைக்கிறதுக்கு அந்த லாக்கிங் சிஸ்டம் பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு அந்த தட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம சின்ன சின்ன அகல் விளக்கோ அல்லது மெழுகுவர்த்தி ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது இந்த பாருங்கள், கீழே வச்சுருக்கிற பாருங்கள், அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்க மெழுகுவர்த்தி வச்சு இந்த மாதிரி ஆன் பண்ணி வச்சோம்னா நம்ம வராண்டாவில் இல்லை நம்ம எங்கே நமக்கு தேவைப்படுற இடத்துல, பெட்ரூமில் எங்கேயுமே நல்லா வச்சுக்கலாம். டைனிங் ஹாலில் எல்லா இடத்துலையும் வச்சுக்கிட்டோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஹேங் பண்ண வேண்டியது தான். நான் போகும்போது இது ஒரே ஒரு பீஸ் தான் இருந்தது. நான் ரெண்டு வாங்கியிருக்கணும். ஏன்னா என் டாக்டருக்கு மட்டும் வாங்கிட்டேன், என்னோடய டாக்டர் இன்லாவுக்கு வாங்கலை. நான் சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி வந்தால் ஒரு பீஸ் எனக்கு கொடுங்கன்னு சொல்லிவிட்டு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம யார் வேணாலும் வாங்கி யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம். இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் வந்து நமக்கு அப்பப்போ கிடைக்கிற பீசஸ் தான். இது நம்ம கறி ஆகிட்டா கூட இந்த இப்போ நம்ம விளக்கு ஏற்றும் போது கறிப்படும் இல்லையா, கறிப்படும் போது நம்ம அதை நல்லா போட்டு இது போட்டு வாஷ் பண்ணுறதுக்கு இன்னும் வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா மெட்டல்னால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு மெட்டலாக இருக்கிறதுனால ரொம்ப நாளைக்கு வரக்கூடிய ஒரு பீஸ். உங்களுக்கு.